இறைவணக்கம். இன்னைக்கு நவராத்திரி முதல் நாள். வழிபட வேண்டிய தெய்வம் மகேஸ்வரி. வடநாட்டில் சைலேந்திரி என்று போற்றப்படுகிறாள். குமாரிகா அப்படின்னு 2 வயது குழந்தையா நம்ம இன்னைக்கு வந்து அம்பாளை பாவிக்கிறோம். 2 வயது குழந்தைய கூப்பிட்டு நம்ம அவளுக்கு வந்து உபச்சாரங்கள் செய்து நம்ம அவளுடைய அருளையும் ஆசையையும் பெற்றுக்கொள்ளலாம். இன்னைக்கு கன்னியா பூஜைக்குரிய ஆவகான மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, ஜெகத் பூஜையே ஜெகத் வந்தியே சர்வசக்தி ஸ்வரூபிணி பூஜாம் கிருஹான கௌமாரி ஜெகன்மாதா நமோஸ்துதே மந்திராஸ்ரமயம் தேவீம் மாத்ருகா ரூபதாரிணிம் நவதுர்காத்மிகாம் சாக்ஷாத் கன்யாம் ஆவகாயகம் கௌமாரி கன்யகாம் ஆவகாயாமி அப்படின்னு சொல்லி புஷ்பம் போட்டு நம்ம அம்பாளை வழிபடலாம். ஓம் குமாரியை நமக, ஓம் பத்மரூபாயை நமக, ஓம் ருத்ரரூபாயை நமக, ஓம் காலரூபிணியை நமக, ஓம் புஷ்பப்பிரியாயை நமக, ஓம் சந்திரவதனாயை நமக, ஓம் அபஹானிலினியை நமக, ஓம் மகா ஜுவாலாயை நமக, ஓம் கௌமாரியை நமக அப்படின்னு மந்திரங்களை சொல்லி அம்பாளுக்கு தூப தீப ஆராதனை காமிச்சு நானாவித பத்திர பரிமள புஷ்பாணி சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்லி அம்பாளுக்கு பூவை போட்டு நம்ம வந்து வழிபடலாம். இன்னைக்கு திதிப்படி நட்சத்திரப்படி இன்னைக்கு திங்கக்கிழமை அப்படிங்கிறதுனால சௌந்தரிய லஹரியில் சொல்லியிருக்கிறபடி நம்ம வந்து அரிசி மாவுனால், பச்சரிசி மாவுனால் நம்ம கோலம் போடணும். புள்ளி வச்ச கோலம் போடணும். தரையிலையும் போடலாம். இங்கே வந்து நாங்கள் வந்து தட்டில் வச்சு போட்டிருக்கோம். புள்ளி வச்ச கோலம் போடணும். அதே மாதிரிக்கு இன்றைக்கி வந்து அம்பாளை பூஜிக்கும் போது வெள்ளை மலர்கள், அதாவது மல்லிகை வாசனை மிகுந்த மல்லிகை மலர்கள் கொண்டு பூஜை செய்ய வேணும். மல்லிகை மலர் மட்டும் இல்லாமல் பில்வத்தாலையும் இன்றைக்கி பூஜை செய்யலாம். வில்வ மாலை சூட்டலாம். இன்னைய திதிக்குரிய படையல்னால நெய்யை வந்து நிவேதிக்கணும் அம்பாளுக்கு. எளிமையான முறையில் பசு நெய்யை வந்து வச்சு அதை வச்சு படைச்சோம் அப்படின்னாக்கா உடல் பிணியிலிருந்து நிவாரணம் வந்து நமக்கு கிடைக்கும். இன்றைக்கி முதல் நாளுக்குரிய நிவேதன பொருளாக வெண்பொங்கல், மிளகு பொங்கல் சொல்கிறோம் இல்லையா, அதுவும் அப்புறம் கடலைப்பருப்பு சுண்டலும் வந்து இன்றைக்கி சாமிக்கு வந்து நம்ம வந்து நிவேதனமாக வைக்கலாம். இன்றைக்கி இந்த கிழமை, அதாவது திங்கக்கிழமை இன்றைக்குரிய திதிக்குரிய படையல் தான் வந்து நம்ம வச்சுருக்குறோம் சாமிக்கு. அதே மாதிரி அம்பாளுக்கு வந்து தோடி ராகத்தில் வந்து பாட்டு பாடணும். இசை அப்படிங்கும்போது மிருதங்கம் வந்து வாசிக்க வேணும். அம்பாளுக்கு வந்து இன்றைக்கி வந்து தவக்கோலத்தில் இருக்கிறதுனால அவளை வந்து ஆரஞ்சு வண்ணத்தில் அல்லது வந்து பிங்க்கு கலரில் வந்து அவளுடைய உடுப்பானது இருக்கும். கழுத்தில் எந்த நகையும் அவள் தவக்கோலத்தில் இருக்கிறதுனால போட்டுக்க மாட்டா. தலைவிரி கோலத்தில் அந்த ருத்ராட்சமும் ஜபமாலையும் அணிஞ்சு தான் வந்து அவள் தவம் இருந்துகிட்டு இருக்கிறா. இன்றைக்கி தவம் முதல் நாள் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுது.
நாளைக்கு இன்னொரு பதிவில் நம்ம நாளைக்கு இன்னொரு அம்பாளை வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். அதை கட் பண்ணிருக்கு. பாப்பாஸ்ரீ சேனல் சார்பாக எங்கள் வீட்டு நவராத்திரிக்கு உங்களை அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். பாப்பாஸ்ரீ சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் வீடியோவை தவறாமல் பாருங்கள். புது புது விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் இரு செல்லம், செல்லம் அங்கேயே இருக்கு செல்லம். நீ போ, ஓடி
நானாவித பத்திர பரிமள
நானாவித பத்திர பரிமள புஷ்பாணி சமர்ப்பயாமி.
மங்கள ஆரத்தி காட்டுகின்றோம் அங்கையற்கண்ணி அகிலாண்ட ஈஸ்வரிக்கு. மங்கள ஆரத்தி காட்டுகின்றோம் அங்கையற்கண்ணி அகிலாண்ட ஈஸ்வரிக்கு.
அங்கைய கன்னி அகிலாண்ட ஈஸ்வரிக்கு மங்களாரத்தி காட்டுகின்றோம். கரும்புவில் பிடித்த காமாட்சி தேவிக்கும் விரும்பும் வரம் அளிக்கும் சிவானந்த வல்லிக்கும் மங்களாரத்தி காட்டுகின்றோம். அங்கைய கன்னி அகிலாண்ட ஈஸ்வரிக்கும் ஆகம வேதங்கள் அணியும் தயாபரிக்கும் ஆதிபராசக்தி திருவடி தொழுது நாம் மங்களாரத்தி காட்டுகின்றோம். மங்களம் தந்திடும் மதுரை மீனாட்சிக்கும் ஆனந்தமயமான ஆதிமூலத்திக்கும் பங்கஜ மலர் நின்ற ஸ்ரீ புவனேஸ்வரிக்கும் ஆரத்தி காட்டுகிறோம். மங்கள ஆரத்தி காட்டுகின்றோம். அம்பிகை வடிவான ஸ்ரீ ராஜராஜேஸ்வரிக்கும் இருளகற்றும் திருப்பதி மலை வாசனுக்கும் மங்கள ஆரத்தி காட்டுகின்றோம். மங்கள ஆரத்தி காட்டுகின்றோம். அருளொளி கூட்டிடும் அஷ்டலக்ஷ்மிக்கும் ஆனைமுகத்தானுக்கும் தம்பி முருகனுக்கும் மங்கள ஆரத்தி காட்டுகின்றோம். வானை விளைத்து நிற்கும் பிரம்மாதி தேவருக்கும் மங்கள ஆரத்தி காட்டுகின்றோம். ஸ்ரீ வித்யா ரூபியான சின்மயி பாதம் தன்னில் பூவிரைத்து அன்பு செய்து புனித மந்திரம் ஜபிப்போருக்கு ஆபத்து வராதாகி அருள் செல்வமோடி தாயை சேவித்து புவிமேல் போகசக்தி முக்தியும் சேர்வர். ஸ்ரீ வித்யா ரூபியை பூஜை செய்வோர்க்கு பாவங்கள் ஏது, வினைப்பவம் ஏது? சத்திய முனியேயாயின் சொல்வது பாசார மொழி அல்ல சாரதி சாரம். புகழும் பாக்கியம் யோக்கியம் வாக்கில் பொருந்தும் வித்தையும் திருந்தும் புத்தியும் திகழும் போகம் யோகம் முதலாய் சிறந்த சித்தியும் நிறைந்த அருள் செய் உகந்து எங்கனும் வியாபித்து உறைந்த மந்திர ரூபி மகிழ்ந்து சிவனோடு முயவி மலர்ந்த பூவிட்டகம் தெளிந்து 10 மச்சம் அச்சரங்கள் அச்சமோதி ஸ்ரீ வித்யா ரூபியான சின்மயி பாதம் தன்னில் பூவிரைத்து அன்பு செய்து புனித மந்திரம் ஜபிப்போருக்கு பாவங்கள் ஏது, வினைப்பவம் ஏது? மகத்துவமுள்ள மந்திரம் நான்கு மறைகளும் உண்மையாக சொன்னது. பரத்தில் போகும் இகத்தில் போகும் பரத்தினில் முக்தி எதுவும் தந்திரும் படர்வினையாவும். அகற்றிடும் பொருளெல்லாம் அழைத்திடும் மிகு நல்லார் புகழ்ந்திடும் சிவ இல்லார் புறப்பதற்கு இடமில்லா மகத்துவம் இதுவும் கேட்ட பேரும். மங்களம் சுகம் பெறுவர். ஸ்ரீ வித்யா ரூபியான சின்மயி பாதம் தன்னில் பூவிரைத்து அன்பு செய்து புனித மந்திரம் ஜெயிப்போருக்கு பாவங்கள் ஏது, வினைப்பவம் ஏது? நற்பவி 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 நற்பவி.